என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உனக்கொரு நல்ல செய்தியை இன்று இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு நிமிடம் மட்டும்தான் உனக்கு கால அவகாசம் இருக்கின்றது. அதற்குள் உன் அம்மா வாராகி உனக்காக சொல்கின்ற வாக்கை நீ முழு மனதோடு கேட்டுவிடு. உன் அம்மா வாராகியை நீ நிராகரித்து அவமதிக்காதே, பிறகு நீதான் வருத்தப்பட போகின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி உன் அம்மாவாகிய இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை முழுமையாக முழு மனதோடு நீ கேள். உனக்கு தேவையான எல்லா நல்ல விஷயத்தையும் உன் அம்மா வாராகி உனக்கு செய்து தருவேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இந்த நிலைமையை நினைத்து நீ எதற்காக வேதனைப்படுகின்றாய்? இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு நீ எதை சாதிக்கப் போகின்றாய்? அதிலிருந்து நீ வெளியே வா. என் தங்க பிள்ளையே, அப்பொழுதுதான் இந்த வாராகி அம்மாவின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உன் அம்மா வாராகி இதை வெறும் வாய் வார்த்தைக்காக உன்னிடம் சொல்லவில்லை. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? என் தங்க பிள்ளையே, உன் கவலையெல்லாம் என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அதன் பிறகு உன் வாழ்க்கையில் வருகின்ற மாற்றத்தை நீ பார். உன்னை படைத்தவள் நான். என் தங்க பிள்ளையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. என் தங்க பிள்ளையே, உனக்கு எதை எப்பொழுது தர வேண்டும் என்று உன் அம்மாவாகிய வாராகிக்கு நன்றாக தெரியும். உன் கர்ம வினைகள் இப்பொழுது முடிந்துவிட்டது. நீ எப்பொழுது இந்த வாராகி அம்மாவை மனதார நினைத்து வழிபாடு செய்தாயோ அப்பொழுதே உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, இனி நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். எதற்கும் பயப்படாதே.
அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னால் மனதில் ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு யாராவது செய்வினை செய்து விட்டார்களோ என்ற குழப்பத்தில் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்றி இருப்பது உண்மைதான். இதை நீ கேட்டு பயந்து விடாதே. உனக்கு செய்வினை செய்திருப்பது உறுதி என்ற விஷயம் உன் அம்மா வாராகிக்கு தெரிய வந்திருக்கின்றது. உனக்கு கெடுதல் செய்துவிட்டு என் பார்வையிலிருந்து யாரும் தப்பி ஓட முடியாது. என் தங்க பிள்ளையே, அனைத்தையும் உன் அம்மா வாராகி நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, யார் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து உனக்கு செய்வினை செய்தார்களோ அவர்களின் மீது உன் அம்மா வாராகி கடும் கோபத்தில் இன்று இங்கு வந்திருக்கின்றேன். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தீய செயலை செய்துவிட்டு எதுவுமே தெரியாதவர்களைப் போல நாடகம் ஆடுபவர்களை கண்டால் இந்த வாராகி அம்மாவின் நெற்றி கண்களால் சுட்டெரிக்கப்படுவார்கள். என் தங்க பிள்ளையே, யாராவது நமக்கு பிடிக்காவிட்டால் அவர்களை விட்டு ஒதுங்கியிருந்தாலே போதும். அதை விட்டுவிட்டு அவர்களின் வாழ்க்கையை அழிக்க இப்படி ஒரு சதித்திட்டம் தீட்டி செய்வினை செய்து விடுகின்றார்கள். ஒரு பாவம் செய்யாத என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், எத்தனை வேதனைகள், இதையெல்லாம் பார்த்து கொண்டு உன் அம்மா வாராகி சும்மா இருக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி இத்தகைய தீய செயலை செய்து கொண்டிருப்பவர்களை துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன் இந்த வாராகி அம்மன். என் தங்க பிள்ளையே, உன் எதிரிகள் உனக்கு எதிராக செய்திருக்கும் பில்லி சூனியம் ஏவலை உன் மீது யார் ஏவி விட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கே அதை திருப்பி அடிக்க செய்கின்றேன் இந்த வாராகி அம்மா. பிறகு அவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதென்று நீ பார். இந்த வாராகி அம்மா சொன்னா சொன்னதுதான். இந்த வாராகி அம்மா உன் வீட்டிற்குள் அடி எடுத்து வைத்தவுடன் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மாவின் உண்மையான பக்தன். உனக்கு இந்த அம்மன் அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை சொல்லித்தரப்போகின்றேன் உன் அம்மா வாராகி. இதை நீ அலட்சியம் செய்து விடாதே.
ஓம் வாம் வாராகி நமக. ஓம் ரும் ஷாம் வாராகி கன்யாய நமக. என் தங்க பிள்ளையே, எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வாராகி அம்மாவின் அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரம்தான் இது. இதை நீ வாராகி அம்மாவின் வழிபாடு செய்கின்ற பொழுதே 108 முறை சொல்லிப்பார். உன்னுடைய பண கஷ்டம், தரித்திரம் எல்லாம் விலகிவிடும். உனக்கு எதிராக செயல்படும் உன் எதிரிகள் அழிந்து போவார்கள். உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இதை யாராலும் தவிர்க்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இப்பொழுதே கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக பண வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற லோன் பணம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நீயும் உன் மனைவியும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். உங்கள் இருவருடைய வாழ்க்கையை எந்த தீய சக்தியாலும் பிரிக்க முடியாது. இந்த வாராகி அம்மா உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் பொழுது யாராலும் உன்னை அசைக்கவே முடியாது. என் தங்க பிள்ளையே, யாரோட வாழ்க்கையும் யாரும் அவ்வளோ சுலபமாக அழிக்க முடியாது. நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் வெறும் கஷ்டங்களையே நீ அனுபவித்து கொண்டிருந்தாய். தீராத கடன் பிரச்சனையால் மிகவும் வேதனைகளையும் சோதனைகளையும் எதிர்த்து பெரிய போராட்டமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலை வரவே வராது. என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி நீ வேண்டிய வரத்தை உனக்கு தரப்போகின்றேன். இந்த பஞ்சமி நாயகி உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் நிச்சயமாக உறுதியாக தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தேய்பிறை என்றும் உன் கடன் பிரச்சனைகள் தேய்பிறை போல தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக்கொள்.
ஒவ்வொரு வளர்பிறை என்றே என் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளமும் பெருக வேண்டும் என்று வாராகி அம்மாவிடம் முழு மனதோடு வேண்டிக்கொள். நிச்சயமாக இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் வாரி கொடுக்கப் போகின்றேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, இதை நீ பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறு. இனி உன் வளர்ச்சியை தவிர்க்க எவராலும் முடியாது. இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தையை காப்பாற்ற வந்துவிட்டேன். இனி என் அனுமதி இல்லாமல் ஒரு துரும்பும் கூட அசையாது. இனி உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நேராது. அண்ட சராசரத்தையும் ஆட்டி படைப்பவள்தான் இந்த வாராகி. இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் என் அன்பு குழந்தையின் நிழலாக கூடவே இருப்பேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.